தமிழக மற்றும் கேரள கடற்கரை வாழ் மக்களுக்கு வானிலை மையம் எச்சரிக்கை. திடீரென கடல் அலைகள் சுமார் 1 மீட்டரிலிருந்து 1.5 மீட்டர் அளவிற்கு வழக்கத்திற்கு அதிகமாக பொங்கி வரலாம். யாரும் கடலுக்குள் செல்ல வேண்டாம். அலைகள் உயர்வதற்கான எந்த அறிகுறிகளும் இல்லாமல் வருவதால் இதற்கு கள்ளக்கடல் என்று பெயர். நம்முடலிலும் எந்தவித அறிவியல் ஆய்வுக்கும் கட்டுப்படாத கள்ளக்கடல் ஒன்று இருக்கிறது. திருமூலர் அதனை நமக்கு தெளிவாக விளக்கி சொல்கிறார். திருமந்திரம். வரையிடை நின்றிழி வான்நீர் அருவி உரையில்லை உள்ளத்தகத்து நின்றூரும் நுரையில்லை மாசில்லை நுண்ணிய தெண்ணீர் கரையில்லை எந்தை கழுமணி யாரே. மலை முகடுகளில் பொழியும் மழை நீர் அருவியாக ஆறாக மாறுகிறது என்று சொல்லிவிடலாம். ஆனால் உள்ளத்துக்குள்ளே நுட்பமாக ஊறும் நீரைப் பற்றி சொல்லில் விவரிக்க முடியாது. இறைவன் என்னை கட்டி வைத்திருக்கும் இடத்தில் ஊறும் இந்த தெளிந்த ஆறுக்கு மற்ற ஆறுகளைப் போல் நுரை இருக்காது, அழுக்கிருக்காது, கரைகளும் இருக்காது.